நம்மை விட படிப்பிலே, அழகிலே, ஆஸ்தியிலே, செல்வத்திலே, பணத்திலே உயர்ந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்க, கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி. அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. இரண்டு கொரிந்தியர் மூன்று ஐந்திலே எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் தகுதிப்படுத்துகிறவர் தேவனாகிய ஆண்டவர். காலைதோறும் ஒவ்வொரு நாளும் கிருபைகள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. நோக்கமே நம்மை தகுதிப்படுத்ததா. நம்மளை விட படிப்பிலே, அழகிலே, அந்தஸ்திலே, ஆஸ்தியிலே தகுதியானவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா அவர்களை விட ஆண்டவர் நம்மை தகுதிப்படுத்த விரும்புகிறார். உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்றால் உங்களை தகுதிப்படுத்துவார். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். தேவனுடைய பிள்ளைகளாய் உங்களுக்கு ஏற்ற தகுதி உங்களுக்கு அவரால் வரும். நீங்க நிக்கிற இடத்துல உங்களை கர்த்தர் தகுதிப்படுத்துவார். எந்தெந்த தகுதிகள் உங்களுக்கு ஏசப்பாவால் கொடுக்கப்பட வேண்டுமோ அத்தனையும் ஏசப்பா உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். கர்த்தருடைய தகுதி இன்றைக்கு இறங்கி வந்து உங்களை தகுதிப்படுத்த போகிறது. பெற்றுக் கொள்ளுங்க. God bless you all.